வணக்கம், நான் உங்க பத்ரா. நம்ம kalaignar tv திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஏழு மணிக்கு பூவே செம்பூவே நெடுந்தொடர பார்க்க ரெடியா இருங்க.
கொஞ்சம் சீரியஸான ஒரு மூமெண்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து ரேபிட் ஃபயர் ரவுண்ட் ஆரம்பிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நீங்கள் தான் வந்து ஆரம்பிக்க போறீங்க. அண்ட் உங்ககிட்ட வந்து ரெண்டு ப்ராப்பர்ட்டிஸ் கொடுத்துருக்கேன், பெல் அண்ட் ஹார்ன் கொடுத்துருக்கேன். அவர் சொல்ல போகிற ஆன்சர் வந்து கரெக்ட் அப்படின்னு நினச்சின்னா டிங், நீங்கள் பெல் சவுண்ட் கொடுக்கலாம். அவர் சொல்கிறது வந்து பொய் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆ you know the drill, perfect. உங்கள் அண்ணனை வச்சு நீங்கள் வந்து ஹீரோவாக படம் பண்ணி நீங்கள் அதை டைரக்ட் பண்ணுறதா இருந்தால் யார் ஹீரோனா போடுவீங்க, யார் வில்லனா போடுவீங்க?
நயன்தாராவை ஹீரோயினை போட்டு ஆர்யாவை வில்லன் ஆக்கிடுவேன்.
யாரே வில்லன்.
Yeah.
Okay, எந்த ஹீரோ ஹீரோயினை பார்க்கும்போது அவங்கள வந்து கதற விடணும்னு தோணுது உங்களுக்கு?
ஹீரோயினை நான் வைபவ கதற விடணும்னு ஆசைப்படுவேன்.
ஓகே,
ஹீரோயினில் விஜயலட்சுமி இல்லை சுவாத்தியை.
Definitely that.
இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் என்ன சொல்லி என்ன சொல்லி நீங்கள் வந்து இதுக்கு கான்ட்ரவர்சி கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுவீங்க?
இது நான் எனக்கு பிந்து மாதவிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஒரு பொருளை கலப்பி.
அமேசிங். நீங்க என்ன அவர் சொன்னதை நினைச்சு ஒரு மாதிரி ஃபீல் ஆகி உட்காந்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு உங்க லைஃப்ல கிடைச்ச மறக்க முடியாத பாராட்டு, மறக்க முடியாத திட்டு என்ன?
மறக்க முடியாத பாராட்டு வந்து நான் யாமருக்க பயமே படம் பண்ணினதுக்கப்புறம் நான் ஷூட்டிங் போயிருந்தேன் வன்மம் படத்துக்கு.
ஓகே
ஃபஸ்ட்டு டேக்கு ஃபஸ்ட்டு டே படம் பெருசாக கூட்டம் இல்லை. ச ஃப்ரைடே நைட்டுலேருந்து பிக்கப் ஆகிட்டதுக்கப்புறம் சனிக்கிழமையும் சாட்டர்டே சண்டே எனக்கு எனக்கு தெரியாதவங்களாம் ஃபோன் பண்ணி என்னை கங்க்ராச்சுலேட் பண்ணாங்க.
ஓகே
இண்டஸ்ட்ரிக்குள்ளே இண்டஸ்ட்ரி இருக்கிற ஆளுங்களை பாராட்டுறது ரொம்ப கம்மி.
ஓகே
அதுவும் ஃபோனை போட்டு பாராட்டுறது ரொம்ப ரொம்பவே கம்மி.
ஓகே.
எனக்கு எல்லாருமே தெரியாதவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி பாராட்டினா தான் எனக்கு நான் மோஸ்ட் நிறைய கிடைச்ச பாராட்டு அந்த படத்துக்கு மட்டும்.
நீங்க மறக்க நினைக்கிற திட்டு என்ன? யார்கிட்ட இருந்து என்ன?
மறக்க தெரி மறக்க நினைக்கிற திட்டு விட மறக்க நினச்ச இன்சல்ட் ஒன்று இருக்குது.
ஆ
இந்த இங்கிலீஷில் இந்த அலிபாபா படம் பண்ணதுக்கப்புறம் இந்த இங்கிலீஷ்காரங்கள இந்த ஃபேஷன் ஷோ ஃபேஷன் ஷோ நடத்துவாங்கல்ல, அதிலெல்லாம் நடந்து போய் நடந்து வருவாங்க.
ஆ ஆ ஆ
ஸோ அப்போ என்னை ஒருத்தர் கூப்பிட்டாரு, ஷோ ஸ்டாப்பர் அப்படின்னு.
ம்
ஷோ ஸ்டாப்பர்னால் பெரிய ஆர்டிஸ்ட் ஒருத்தங்க நடந்து வருவாங்க ட்ரெஸ்ஸை போட்டு, அவங்க தான் இருக்கிறதுலே கெத்து.
ஆ ஆ ஓகே
சரியா? என்னை கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன் நம்மளுக்கு எல்லாம் செட் ஆகாது, அந்த துணிமணியை போட்டுக்கிட்டு எல்லாரும் பார்த்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு செட் ஆகாதுன்னு. இல்லை இல்லை நீ வந்தே ஆகணும் அப்படின்னா.
ஓகே
சரி கூப்பிட்டாங்களேன்னு போனேன். நானும் போய் நடந்துட்டு வந்துட்டேன்.
ஓகே
நானும் ஸ்ரீகாந்தும்.
ஓகே.
அடுத்த நாள் பேப்பரில் news, அதாவது ஷோ எல்லாமே நல்லா இருந்துச்சு, ஷோ ஸ்டாப்பராக வந்த கிருஷ்ணா ஷோவை ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு.
ஆ என்னன்னு?
நான் ஃபோன் பண்ணி சொன்னேன் அது அவர்கிட்ட, நான் வேணா வேணான்னு, அவன் பாரு என்ன ஷோ ஸ்டாப் பண்ணிட்டேங்கிறான் அப்படின்னு. அது நான் மறக்க ட்ரை பண்ணேன்.
பிந்துவுக்கு மேட்ச் ஆகிற ஒரு வடிவேல் டயலாக் என்ன? பிந்துவை பார்த்தாவே உங்களுக்கு என்ன ஒரு டயலாக் ஞாபகம் வரும்? வடிவேலோட டயலாக்.
எதை பண்ணாலும் பிளான் பண்ணணும்.
ரொம்ப ஸ்பான்டேனியஸான ஆள். எது அது செஞ்சிருவாங்க.
ஓகே
இப்போ கெரியர் இப்படி பிளான் பண்ணணும் அப்படி பிளான் இல்லை, அது ஸ்பான்டேனியஸாக எடுக்கிற டெசிஷன்ஸில் இருப்பாங்க.
ஓகே நைட்டு நீங்கள் எத்தனை மணி ஆனாலும் கால் பண்ண உடனே உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுற செலிபிரிட்டி யார்?
Celebrity Yuvan Shankar Raja.
Yuvan Shankar Raja. ஆக்சுவலாக நான் வேற ஒரு பேர் எதிர்பார்த்தேன், பட் yuvan shankar raja பேர் வந்து
எது எதை பார்த்தீங்க? பிரேம்ஜியா?
ஆ
அவன் நைட்டில் தான் முழிச்சிட்டு இருப்பான்.
ஆ ஆனால் ஃபோன் உங்கள் ஃபோன் மட்டும் எடுக்க மாட்டார்.
பட் ஆமாம், ஃபோன் எடுக்கிற நிலமையில இருப்பானான்னு தெரியல.
ஃபோனு இந்த பர்சன் கூட ட்ராவல் பண்ணால் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிற பர்சன் யார்?
லைஃப்பில் நான் என் கூட ட்ராவல் பண்ணதே கஷ்டமாக இருக்குது, இதில் இன்னொருத்தரை சேர்த்துக்கிட்டு வேற ட்ராவல் பண்ணுமா? என்னை வச்சுட்டே மேய்க்க முடியல என்னால்.
நீங்கள் வந்து உங்களோட கோ ஸ்டார் லைக் ஆப்போசிட்டில் யார் யார் கூட நடித்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது யார்?
எனக்கு தலைக்கு வில்லனா பண்ணணும்னு ஆசை
தலைக்கு வேணா இவன்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணுறானே அப்படின்ற மாதிரி நீங்கள் யாரை பார்க்குறீங்க?
இருக்காங்க, பேர் சொல்லக்கூடாது. ஆனால் ஒருத்தன் இருக்கான். எப்படின்னா
அது என்ன லெட்டரில் முடியும் அவங்க பேர்?
எஸ்ல முடியும். நீ என்ன கணக்கு போட்டாலும் அந்த பேரை போய் தெரியாது.
சார்
அதாவது என்ன, நான் ஷூட்டிங் இல்லாதப்போ ஷார்ட்ஸ் போட்டுப்பேன், செருப்பு போட்டுப்பேன், டி டிஷர்ட் போட்டுப்பேன், லைட்டாக கிழிஞ்சிருக்கும். அதெல்லாம் நான் பெருசாக பார்க்க மாட்டேன்.
ம்
இன்ஃபேக்ட் வந்து yuvan சொல்லி தான் நான் ஷூட்டிங் இல்லாதப்போ நான் பேண்ட்டே போட ஆரம்பித்தேன்.
ஆ
யோ பேண்ட் போடியா அப்படிம்பாரு. அவர் சொன்னால் நான் கேட்டுப்பேன்.
ஆ
ஏன்னா அவருக்கு வந்து எனக்கு நிஜமாகவே என் நான் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறவர். இன்னொருத்தர் இருக்கிறான், அவன் எப்போ என்னை பார்த்தாலும் ஏதாவது குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பான்.
ம் ஆ
என்ன அது முடி, ஆ என்ன ஷூ பிரா என்ன பிராண்ட், இதில் பாட்டான்னு நினைக்கிறப்பா அப்படின்னு. நீ நீ எல்லாம் பாட்டா போடக்கூடாது. என் மைண்டில் யாரா நீ அப்படின்னு. அதாவது ஒரு வாட்டி பண்ணால் அப்புறம் ரெண்டு வாட்டி பண்ண, எப்போ மீட் பண்ணாலும், அதாவது படம் நல்லா நான் பண்ணிட்டேன்னா என் சைடே வரமாட்டான்.
ஆ ஆ
அந்த படம் மட்டும் ஓடலைன்னு வச்சுக்கோங்களேன், அவன் நான் எங்கே இருக்கேன்னு எனக்கு தேடி வந்து கரெக்டாக நீ ஜட்ஜ் பண்ண ஸ்கிரிப்டை.
வீட்டு வாசல்ல வந்து நின்றுவாப்புல. ஆ ஆ ஆ
அவர் வந்து நடிகர், அவர் பண்ண படங்கள்லாம் நான் சொன்னேன்னா நீங்கள் எல்லாம் செத்துருவீங்க. உங்களுக்கு நான் யோசிச்சிருக்கேன் திருப்பி, யாரா நீ?
நம்ம தமிழ் சினிமாவுடைய ஹாட் ஹீரோயின்னா யார் சொல்லுவீங்க?
அனுஷ்கா.
ஒரு ஒரு அஞ்சு பேர் சொல்லுங்களேன்.
அனுஷ்கா தலைவரே, அனுஷ்கா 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 அனுஷ்கா.
அனுஷ் அனுஷ்கா. அனுஷ்காவோட தீவிரமான ஃபேனா நீங்க?
ஆமாம் சார், அனுஷ்கா வெறியன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு அனுஷ்கா மேலே பயங்கரமான க்ரஷ் இருக்குது.
ஆ
அந்த மொபைலா மொபைல் அது பார்க்காத யாராவது ஒருத்தர் இருக்காங்களா இந்த கூட்டத்தில் சொல்லுங்கள்.
Which one?
Okay okay ஓகே பிரிட்டோ வேலை பண்ண வந்திருக்கோம், வேலை பண்ண வந்திருக்கோம்.
மொபைலா வித் மாதவன் அங்கே ஆரம்பிச்சது என்னுடைய க்ரஷ், இது வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு.
ஆ ஓகே, அட்லீஸ்ட் ஒரு மூணு பேர் சொல்லுங்களேன். அவங்கள அவங்க அவங்க இல்லாம ஓகே செகண்ட் தேர்ட் ஃபோர்த்துன்னு யார் சொல்லுவீங்க?
அனுஷ்கா நுஷ்கா உஷ்கா. இல்லை நான் சொல்ல, எனக்கு அனுஷ்கா பிடிக்கும், நயன்தாரா பிடிக்கும்.
நான் பிடிக்கும் இல்லை ஹாட், லைக் இவங்களாம் ஹாட் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அனுஷ்கா, நயன்தாரா, Bindu Madhavi.
ம் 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 Okay,
மூணு கேட்டாங்களே.
ஓகே, எந்த செலிபிரிட்டியோட பயோபிக்ல நடிக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க?
ஆக்சுவலி எனக்கு சந்திரபாபு.
ஏன்னா
ஏன்னா இஸ் அவர் வந்து extremely talented actor, okay, number one comedian. அவர் அவர் ரொம்ப நாலேஜபிள். அவருடைய பழைய இன்டர்வியூஸில் நான் பார்த்துருக்கேன். நிறைய கமீடியன்ஸ்க்கு உள்ள ஒரு டார்க்னஸோ ஒரு சேட்னஸோ ஒன்று இருக்கும்.
ம்
அதை நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன் அவர்கிட்ட.
ம் ம்
ஸோ அவர் அவருடைய அவருக்கு டூ கலர்ஸ் இருக்கும் லைஃப்பில், பர்சனல் ஒன்று, ப்ரொஃபஷனல் ஒன்று.
ஓகே ஓகே.
ரெண்டுத்துக்குமே கான்ட்ராஸ்டிங்காக இருக்கும் அவரது.
உங்களை பற்றி நீங்கள் கேள்விப்பட்ட ஒரு ஒஸ்ட்டு ரூமர், அதாவது டேய் என்னடா வித்தியாசமாக இருக்கேடா, ரூமர்னா வேற மாதிரி இருக்கும், நீ என்னடா வித்தியாசமாலாம் என்ன என்னை பற்றி ரூமர் கிளப்புறீங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
இருக்கு. எனக்கும் விஜயலட்சுமிக்கும் கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குன்னு சொன்னாங்க. விஜயலட்சுமி கூட ஃப்ரெண்டாக இருக்கிறதே பெரிய சேலஞ்ச். இது வந்து விஜய்க்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வந்த ரூமர். நாங்கள் ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரிச்சோம் அந்த ரூமர்.
ஆ ஓகே
ஏதாவது நம்ம எதாவது பண்ணலாமா, கரெக்டாக பேசலாமா அப்படின்னு கேட்டால் அதுவாக போயிடும் விட்டுருன்னு.
ஆ Okay, fantastic. நீங்கள் ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா உங்களுக்கான டேக்லைன் என்னவா இருக்கும்?
லிவ் அண்ட் let live, வாழு வாழ விடு.
உங்களை பற்றி மூணே வார்த்தையில் இல்லை மூணு சென்டென்ஸில் உங்களை பற்றி சொல்லுங்களேன்.
Honest, reliable and loving. இதில் எதை தேடுறீங்க? இந்த மூளை எதை தேடுறீங்க?
இல்லை அங்கேருந்து என்ன ரியாக்ஷன் வரப்போகுதுன்னு நான் வெயிட் பண்ணிருக்கேன்.
அதை மண்ணி அடிச்சிட்டாங்கப்பா.
Perfect, thank you. So உடனே பிரபலம் ஆகணும் அப்படின்னா மூணு ஐடியா என்ன
உடனே ப்ராப்ளம் ஆகணும்னா யார் கூடயாவது சண்டை போடணும்,
நீங்கள் நினைக்கிறது? ஓகே
பப்ளிக்காக சண்டை போடணும்.
ஓகே
இன்னொன்று கான்ட்ரவர்ஷியில் ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சிடணும்.
ஓகே
நெகட்டிவ் பப்ளிசிட்டி ஆடியன்ஸை ஃபாஸ்ட்டாக ரீச் பண்ணிடும்.
ஓகே
பாசிட்டிவ் பப்ளிசிட்டி ஆடியன்ஸ்க்கு ரொம்ப ஜென்ரலாகவே நமக்கு பிடிக்கும்ல. பக்கத்து வீட்டில் சண்டைனா நம்ம கார் தான் ஃபஸ்ட்டு போகும்.
ஆ
நம்ம வீட்டில் சண்டைனா நம்ம மதிக்கவே மாட்டோம்.
okay,
So any three negative things you do in the open, you can become very popular.
thank you thank you thank you thank you thank you thank you. Okay, சிறந்த முறையில் வந்து நம்ம கிருஷ்ணா வந்து பயங்கரமாக ஆன்சர் பண்ணிட்டாரு. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம பிந்து கிட்ட கொஸ்டின் கேட்க போகிறோம்.
நம்ம எல்லாம் நண்பன் இதெல்லாம்.
பாகிஸ்தான்ல வந்து சிந்து, ஆந்திரால வந்து பிந்து.
<laughs>
ரெடியா?
யா,
காலைல நீங்கள் ஏஞ்ச உடனே நீங்கள் விஜயா மாறிருக்கீங்க, இளைய தளபதி விஜயா மாறிருக்கீங்க, என்ன பண்ணுவீங்க?
உடனே பிந்துக்கு ஃபோன் பண்ணிட்டு அடுத்த மூவில அவங்க சைன் பண்ணிடுவேன்.
உங்கள் ரசிகர் ஒருத்தங்க உங்களை தெரியாமல் கிஸ் பண்ணிட்டா உங்கள் ரியாக்ஷன் என்ன பண்ணுவீங்க?
If it's the touches, I mean the way he does it is really bad, கண்டிப்பா செருப்பால அடிப்பேன். No doubt.
Okay okay,
இந்த கேள்வி என்ன கேட்க வேண்டியதானே,
உங்களை ஒரு ஃபேன் வந்து உங்களை கிஸ் பண்ணாரு, உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
வெக்கம் வரும்.
ஆ
இன்னொரு கணத்தை காட்டுவேன். Thank you.
ஓகேவா?
Okay, thank you.
ஓகே, இமேஜின் நீங்கள் ஒரு படம், okay, imagine your a movie. உங்கள் படத்துக்கு என்ன பேர் வைப்பீங்க?
Fun unlimited.
உங்களை பற்றி மேட்ரிமோனியல் சைட்டில், லைக் நீங்கள் மேட்ரிமோனியில் பதிவு செஞ்சு உங்களை பற்றி நீங்கள் ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும்னா என்ன எழுதுவீங்க?
இந்த பொண்ணுக்கு குக்கிங் வராது, நீங்க சொன்னதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். ஸோ இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு பேஷன்ஸ் இருந்தால் contact my name.
Answer this.
Yeah.
Kill, marry, hookup. Krishna, Vimal, Suri.
ஐயோ, Suri is the best. So uh, I'll marry Suri. And <laughs>
புடிங்கடா புடிங்கடா என்ன.
other two are kill, marry.
Kill, marry, hookup. So marry
Marry is over. Kill and hook up.
So marry and hook up, kill and hook up.
marry முடிஞ்சிருச்சு இல்லை, வெடிஞ்சிருச்சிங்க. ஆ okay
பக்கத்துல இவங்க இருந்தால I'll hook up with him and I'll kill him.
Okay.
<laughs>
நீங்கள் கடைசியாக பார்த்த தமிழ் படம் என்ன?
Super Deluxe.
நீங்கள் சிங்கிளா அப்படின்னு யாராவது உங்கள்கிட்ட கேட்கும்போது உங்கள் மனசு என்ன சொல்லும்?
ஆமாடா, ரொம்ப நாள் ஆச்சு. It's been a relationship. நிறைய நாள் நான் சிங்கிள் தான். Yeah, I'm single.
வாழ்க்கையிலே இது ஏன்டா பண்ணோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற விஷயம் என்ன? ரெண்டு விஷயம். இதெல்லாம் ஏன் தான் நான் பண்ணேன், why did I do this?
There are a couple of movies which I regret uh, doing. That's one.
Okay
Only the two movies which I regret um, I, uh, me doing it. That's one. And second thing uh, is uh, uh, being in a in a relationship, my last relationship.
okay
வெளியே வந்ததுக்கு அப்புறம் why was I in that relationship? And அந்த மாதிரி தோணுச்சு.
okay okay okay
<laughs> Yeah. So <laughs>
time மிஷினில் போய் நீங்கள் ஒரு விஷயத்தை மாற்றணும் அப்படின்னா அபவுட் you என்ன மாற்றுவீங்க?
I wouldn't uh, got gotten in that bad relationships which I got into. அந்த லவ் அஃபேர்ஸை எல்லாம் கட் பண்ணிட்டு இங்க வந்துடுவேன்.
Okay,
<laughs>
thank you very much. Thank you. ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்பான்டேனியஸாக ஆன்சர் பண்ணீங்க. கேட்கும்போது எனக்கே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு கேட்குறதுக்கு. சார் செம்மையாக ரொம்ப ஆனஸ்ட்டாக ஆன்சர் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு.
அவங்க. ம்.
ஸோ இந்த ரேபிட் ஃபயர் ரவுண்டில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு நன்றி.